வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. இதில் ஒரு சூப்பரான நியூஸ் ஒன்று பாருங்கள். இன்னும் வந்துட்டு 1,55,992 பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கு நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பேரவையில் கயல்விழி அமைச்சர் சொல்லியிருக்காங்க, கயல்விழி செல்வராஜ் அவங்க. இப்போ என்ன இது வரைக்கும் நடந்திருக்கு, இதில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு இவங்க போஸ்டிங் போட போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கடைசி பற்றியாக இங்கே இருக்கக்கூடிய நான் ஜூம் பண்ணுற பாருங்க. இங்கே இருக்கிற ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் சுமார் 7,535 பணியிடங்களும் சேர்த்து மொத்தமாக 1,55,992 பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது முக்கியமாக இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுக்குள்ளே இன்னும் வேறு என்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன போஸ்டிங் போட போகிறாங்க அப்படிங்கிறத எல்லாம் பார்த்தலாம். சட்டப்பேரவையில் மனிதவள மேம்பாட்டுத்துறை மானிய கோரிக்கைக்கு பதில் அளித்து அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் பேசியதாவது அப்படின்ட்டு, தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் நடத்திய குரூப் 1 தேர்வுக்கான நேர்முக தேர்வில், அதாவது குரூப் 1 இன்டர்வியூவில் கலந்துக்கிட்ட 180 பேர் மாணவர்களில் 62 பேர் அண்ணா நிர்வாக கல்லூரியில் நடத்தப்பட்ட நேர்முக தேர்வு. ஓகே, இதெல்லாம் மெசேஜ் தாங்க. என்ன இன்னும் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம்னா, 2021 முதல் மே 2021 முதல் மார்ச் 2025 வரை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக TNPSC வாயிலாக 25,599 பணியிடங்கள், ஆசிரியர் தேர்வு வாயிலாக 8,612 பணியிடங்கள், 616 பணியிடங்கள், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியமாக 4,309 பணியிடங்கள், போலீஸ் சீருடை பணியாளர் தேர்வு வாரியமாக 19,472 பணியிடங்களும், ஊரக வளர்ச்சி மற்றும் அதாவது ஊராட்சித்துறையின் வாயிலாக 279 பணியிடங்களும், கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் 9,132 பணியிடங்கள், வருவாய் பேரிடர் மேலாண்மை துறையில் வந்து 2,400 பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இதுதான் முக்கியம். கருணை அடிப்படையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் வாயிலாக 2,730 பணியிடங்களும், பொது சேவை துறைகளில் 4,568 பணியிடங்களும், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் வாயிலாக 2,673 பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளன. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மூலமாக சுமார் 16,750 பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணித்துறை மூலமாக 1,352 பணியிடங்களும், தமிழ்நாடு அரசு பணியிடங்கள் மூலமாக TNPSC மூலமாக குரூப் 1, குரூப் 1A 1A 72 பணியிடங்களும், நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையின் மூலமாக 2,104 பணியிடங்களும், கூட்டுறவு இந்த டிபார்ட்மெண்ட்டில் 3,353 பணியிடங்களும், டிஆர்பி போர்டு வாயிலாக 7,535 பணியிடங்களும் சேர்த்து மொத்தமாக 1,50,992 பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஆக 2025 நீங்கள் படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக போஸ்டிங் வரும் அப்படின்னு நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனுடைய ஒரு ஓட்டமாக நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். 2025 டிசம்பருக்குள்ளே, இப்போ பாருங்கள் 4வது மாதம் நடக்குது, இப்போ இன்னும் 8 மாதத்துக்குள்ளே 1.5 லட்சம் வேக்கண்ட், சுமார் 1.5 லட்சத்துக்கு மேலே வேக்கண்ட் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இதில் இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக 7,535 பணியிடங்கள்னு சொல்கிறாங்க பாருங்கள். இந்த வேக்கண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 வேக்கண்ட்டுகளுக்கு மேலே இருக்குது. இந்த 40,000 வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்கிறதையே 7,535 தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் மற்ற டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஆக இதில் வந்து 40,000 வேக்கண்ட் அப்படிங்கிறதுலே ஒரு 20,000 அதில் பாதி வந்து நிரப்புனால கூட இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு நம்ம ஏற்கனவே பாஸ் பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்களாகட்டும், இதுக்கு மேலே பாஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்களாகட்டும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக இங்கே இருக்க நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது கண்டிப்பாக 2025இல் நிறைய வேலை போட போகிறாங்க, கவர்மெண்ட் வேலை போட போகிறாங்க. அப்போ நம்ம படித்து ரெடியாக இருந்தோம்னா ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். ஓகே, நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது என்ன தேதிங்கிறது முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? இன்றைக்கி தேதி பார்த்தீங்க அப்படின்னா 18/4/2025. சரிங்களா? 18/4 அப்படிங்கிறத நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த நாலாவது மாதம் முடிஞ்சிடுச்சு. 5லிருந்து ஆரம்பித்தாலே 12வது மாதம் அப்படிங்கிறப்ப 7 மாதம் நமக்கு டைம் இருக்குது. இந்த 7 மாதத்தில் நம்மளால் எவ்வளோ படிக்க முடியுமோ படித்து, எத்தனை எக்ஸாம் அட்டன் பண்ண முடியுமோ அட்டன் பண்ணி, முதல்ல நம்ம போஸ்டிங் போகிறதுல முழு கவனத்தை நம்ம கொடுக்குறதுல நம்ம இருப்போம். மீதி அப்புறம் பேசிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். Thank you.